Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். kallakurichi kallasarayam விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் சொல்றாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தீவிர ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். உள்ள இதுக்கு பதவி விலக தேவையில்லை, இதுக்குள்ள ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். அது தேவையில்லை, நல்லா தான் இருக்குது. இந்த கள்ளச்சாராயத்துக்கு தீவிர ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
இதுக்கு பதவி விலகு தேவையில்லை, இதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்தால் போதும். அதுக்கு அவங்க எதிர்கட்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பதவி விலக வேண்டாம். எனக்கு அவங்க ஆட்சி காலத்துல நடந்திருக்கு இல்லையா, திண்டுக்கல்ல தான், தூத்துக்குடியில் நடந்திருக்கு இல்லையா. அதனால் என்ன பண்ண முடியும், அது சூழ்நிலை ஆயிடுது. பல பதவிகள் அவசியமே கிடையாது.
அது விலக சொல்ல நியாயம் இல்லை தான். ஆனால் இருந்தாலும் அவங்க மக்கள் வந்து அங்கே உள்ள சூழ்நிலை வேறு. 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு கூட சாராயம் கொடுத்தா குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவங்க. அதனால் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் பழகி விலகிறது ஒரு நியாயம் கிடையாது.
பதவி விலகணும்னு நான் சொல்ல வரல. மெயின் என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, அதாவது வந்து அவர் என்ன அடுத்த முயற்சி பண்ண போகிறான்னு தெரியல. அதாவது வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
எடப்பாடி ஆட்சியில் தூத்துக்குடியில் பெரிய துப்பாக்கி சூடு நடந்து 13 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த டைமில் அவர் என்ன சொன்னார், நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ ஸ்டாலின் அந்த மாதிரிலாம் சொல்லலை, இது வந்து தப்பு நடந்துருச்சு, அதுக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால் இதுக்காகலாம் போய் ஒரு முதலமைச்சர் பதவி ஏற்கணும் அப்படின்றது கிடையாது. இது வந்து அரசாங்க அதிகாரிகள் அங்கங்கே சில கையூட்டு பெற்று சில தவறுகள், சிலர், எல்லாரையும் சொல்ல முடியாது, சிலர் செய்கிற தவறுகளால் இது நடக்கக்கூடிய விஷயம் நடந்துருச்சு. இனிமேல் என்ன நடக்கணுன்றது தான் பார்க்கணுமே தவிர இதுக்காகலாம் பதவி விலகணும்னு கேட்குறது வந்து இது சாதாரண எதிர்கட்சி அரசியலாக தான் நான் பார்க்குறேன்.
அதாவது கள்ளச்சாராயம் என்பது வந்து அந்த கல்வராயன் மலையில் அந்த ஏரியாவில் காய்ச்சறது எப்போவுமே தொன்று தொட்டு யார் ஆட்சியில் இருந்தாலும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜெயலலிதாவே சிஎம்ஆ இருக்கிற கூட நடந்து தான் செஞ்சு எல்லாமே நடக்கும். இதே எடப்பாடி வந்து 2019 ஆட்சியில் இருக்கிற கூட ஒரு 30 பேர்கிட்ட இறந்து போனாங்க கள்ளச்சாராய விஷச்சாராயம் குடிச்சு. அப்போ இவர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணியிருக்கலாம் இல்லையா? பண்ணலை. இவர் வந்து ஸ்டாலின் அப்பா ராஜினாமா பண்ணி சொல்றது மாபெரும் முட்டாள்தனம். ஒரு அரசியல்வாதி, அதாவது டெபாசிட் இழந்த ஒரு கட்சி வந்து பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. தமிழகத்தில் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு சொன்னாங்க ரெட்டையில ரெட்டையில ரெட்டையிலக்கே மரியாதை கிடையாது. ரெட்டையில மரியாதை இவங்களே கெடுத்துட்டானுங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. அதனால் இவர் சொல்றதுக்கு அருகதை இல்லாதவர்.
அவர் சொல்கிறதுக்கு அவர் தனிப்பட்டது, எதுக்காண்டி பதவி விலக தேவையில்லை. ஆனால் ஆட்சி நல்லாத்தையும் போய்க்கிருக்கு. இந்த சமாச்சாரத்துக்கு ஒரு தீவிரமான ஒரு ஆட்சி எடுத்தால் நல்லாயிருக்கும்.
கள்ள சாராயத்தை வந்து ஒழிச்சாலே போதும். அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அரசு. அதுதான் மிகப்பெரிய இது. கண்டிப்பாக எடுத்திருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக செய்வாங்க. அதை நாங்கள் விரும்புகிறோம்.
தவறு. இது முக்கால் முடிகட்டு வடிகட்டின முட்டாள்தனமான ஒரு கருத்து. இபிஎஸ் வந்து படிச்சிருக்காரா படிக்கிறான்னு தெரியல. என்ன இப்போ மறுபடியும் தேர்தல் வச்சா நீ தோக்கத்தானே செய்வா, ஜெயிக்க போற?
இல்லையா? ஆனால் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. கள்ளச்சாராயத்தை கண்டிப்பாக வேரோடு அறுக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். ஏன்னா எண்ணற்ற உயிர்கள் 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு உயிரை விலைக்கு வாங்கிட முடியாது இல்லையா? இழப்பு இழப்பு தான். ஆனால் ஆண் பெண் நம்ம யோசனை பண்ணி பார்த்தா ஒரு ஆண் பெண் இருபாலாரும் குடிக்கிறாங்க அங்கே அந்த ஏரியாவில். அப்போ அதுக்கான காரணம் என்ன? அதை அரசு தீவிரமாக ஆராயணும். அரசு ஆராய்ஞ்சு அவங்களுக்கான வாழ்வு முறைகளை மாற்றி அமைக்க வேண்டும். அது செஞ்சாங்கன்னா அந்த வாழ்வு முறை மாறும். என்ன ஒரு நல்ல ஒரு இது ஏற்படும். ஆன்மீகங்கள் அனுப்பிச்சு, போதைகள் அனுப்பிச்சு குடித்தா தீய பழக்கம் மாற்றணும். இதை மாற்றினா தான் நடக்கும். 30 ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நான் 60 ரூபாய்க்கு விற்கிறோம் இல்லையா? அப்போ நல்ல லாபம் இருக்குது. இதை கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இரும்புக்கரம் கொண்டு கொடுக்கணும்.
ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இது வந்து இதுக்கு அப்புறம் தான் அந்த மேல்முறையீடை பண்ண முடியும். பண்ணி இதுக்கு அப்புறம் தான் வந்து அது என்ன இது என்ன ஏதோ எதா இருந்தாலும் அது வந்து இது மூலியமா வரட்டும், வந்த பிறகு தான் எதா இருந்தாலும் முடிவு பண்ண முடியும்.
ஆனால் வந்து படிப்படியாக குறைச்சா நல்லது. ஆட்சி விலக தேவையில்லை. ஒயின் ஷாப்பை வந்து குறைக்கணும்.
திமுக நல்லா தான் கையாண்டிருக்காங்க. இன்னும் நல்லா கையாளணுன்றது தான் என்னுடைய விருப்பமும். இன்னும் நல்லபடியாக இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் பார்த்துக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். கண்டிப்பாக இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இதுவே கடைசியாக இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். எடுக்கணும் அந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் காய்ச்சறவங்களை கடுமையாக கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து இந்த கிராமத்து சைட்லலாம் வந்து இது சாதாரணமாக அங்கங்கே நடக்கத்தான் செய்யுது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எல்லா ஆட்சியிலையும் இது நடக்கும். dmk ஆட்சின்னு இல்லை, admk ஆட்சி, மற்ற ஊரில் கூட மற்ற ஆட்சிகளில் கூட இது நடக்குது. இது நடக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. சில நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தவறுதலாக நடந்திருக்கும் போது தான் எல்லாருமே இதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இது வந்து இப்போ பெரிய பெரிய ப்ரெஸ் எல்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் இது தெரியாதா? இல்லை போலீஸ் ஆஃபீஸுக்கு தெரியாதா? இல்லை கலெக்டருக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியுது. ஏதாகிலும் அசம்பாவிதம் நடந்த பிறகு தான் எல்லாருமே வந்து கொடி பிடிக்கிறாங்களே தவிர அசம்பாவிதம் இதை நடக்கிறதுக்கு முன்னாடி யாரும் இதை பற்றி பேசுறது கிடையாது. இப்போ 40 பேர் செத்தோடனே ஆ ஓடு ஓடு கத்துறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். எல்லா ஆட்சியிலையும் இது நடக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இனிமேல் இந்த மாதிரி நடக்காத பார்க்க வேண்டியது நம்ம கடமை.
இல்லை, இப்போ எல்லாமே சொல்கிறது தான். இப்போ அவங்க ஆட்சி அமைக்கும் போது இவர் சொல்லுவார், அந்த மாதிரி தான் ஸ்டாலின் சொல்லுவார். முதல்ல அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவரு இவரை சொன்னது தான், எடப்பாடியை நீங்கள் ஏன் பண்ணல அப்படி. அவர் பண்ணாரா? பண்ணல. இல்லை, அது மாதிரி மாறி வரும்போதெல்லாம் இவங்களும் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. அதுக்கு என்ன தீர்வோ கவர்மெண்ட்டு அதுதான் செய்யும். கண்டிப்பாக இது வந்து இத்தனை பேர் உயிர் குடித்த இந்த சாராயம் ஒழிக்கணும். ரெண்டாவது வந்து இது விழிப்புணர்வோடு இருக்கணும் கவர்மெண்ட்டு. அது மட்டும் இல்லை, இனிமேலாவது போலீஸு கரெக்டாக இருந்து நடவடிக்கை எடுத்து அந்த சாராயம் விற்காத காப்பாற்றுறது உண்மையாக இந்த கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் பண்ணால் தான் பண்ண முடியும். நீ நான்லாம் பண்ண முடியாது. பேப்பரில் நியூஸில் எது வேணாலும் போட்டுடலாம், ஜனங்க கேட்காது. அந்த கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க, மறுபடியும் அதே சாராயம் தான் குடிப்பாங்க. அது இந்த மாதிரி திணி வழி உருவாகும். அதனால் கவர்மெண்ட்டு முயற்சி எடுத்து இது எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். அப்போ முடிவு பண்ணால் தான் உண்மையாகவே இது நல்ல கவர்மெண்ட்டு. என்னை கேட்டால் அதான் சொல்லுவேன்.
அந்த ஏரியாவில் அப்படி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரையாவது கூப்பிட்டு பாக்கெட் சாராயம் எங்கே கிடைக்குன்னு சொல்லி வெளியே kallakurichi யில் கேட்டீங்கன்னா கல்வராய மடைக்கு போங்கம்பாங்க. அங்கே தான் காய்ச்சல் பூராமே. எந்த ஆட்சியாராலையும் அதை ஒழிக்க முடியலை, எந்த கட்சியாலும் ஒழிக்க முடியல. எல்லா கட்சிக்காரனும் அதில் இருக்கிறான், எல்லா அதிகாரியும் அதில் மாமூல் வாங்குறான். அப்புறம் எப்படி அதை ஒழிக்கிறது? அது ஒரு நெட்வொர்க் மாதிரி நடக்குது, மாபியா கும்பல் மாதிரி. கள்ளச்சாராயம் ஒரு மாபியா கும்பல். அந்த மாபியா கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒழிக்கிறாங்க, நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சிற மாபியாக்கள் திரும்பினா தான் இதை பிடிச்சி வச்சு என்கவுண்டர் பண்ணணும். கள்ளச்சாராயம் விற்கிறவனை பாகுபாடு நம்ம என்கவுண்டர் பண்ணால் நின்றோம். கள்ளச்சாராயம் எவனும் விற்க மாட்டோம். அதிமுக 2.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லிட்டு ஓபிஎஸும் சசிகலா, இந்த எடப்பாடி, இந்த உதயகுமார், அந்த குமார், வீரமணி இவங்க எல்லாம் சொன்னானுங்க. ஆனால் 2.5 கோடி தொண்டர்கள் இருந்தால் அவங்க தானே ஜெயிச்சிருக்கணும். ஏன் அடுத்த நாள் ஜெயிக்கிறாங்க? 40க்கு வாஸ் அவுட் ஆக வேண்டிய அவசியம் என்ன? இவங்க சும்மா அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அவமானப்படுறதுக்கு இப்படி பண்ணுறானுங்க.
பதவி விலகணும்னா எப்படி அந்த ஏரியாக்காரங்களும் அதையும் பார்க்கணும், கள்ளக்குறிச்சிக்காரங்களும் பார்க்கணும். அந்த கள்ளக்குறிச்சிக்காரங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு பணம் தேவையில்ல, எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு வந்து இந்த கள்ள சாராயம் தேவையில்ல, அது மட்டும்தான் தேவை. அந்த கள்ள சாராயம் இல்லாமல் இருந்தால் அடுத்த tamilnadu ஏ ஃபுல்லாக வந்து மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இருக்கணுன்றதான் அந்த மக்களுடைய கோரிக்கை அதுதான். சரி, இப்போ போன தடவை கூடனா வந்து மரக்காணத்தில் நடந்தது. அந்த மரக்காணத்தில் நடக்கும் போது அதுக்காக இடையூறு பண்ணிட்டாங்களா? ஒன்றும் பண்ணலை. இப்போ ரெண்டாவது தடவை ஒன்று நடந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 60 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து தயவுசெய்து சொல்கிறோம், இது வந்து நீதிபதி என்ன சொல்கிறாங்களோ அது அந்த சிபிஐ போட்டிருக்காங்க. இது வந்து அங்கே என்ன நடந்தது, இது யார் யார் கூட்டணி, யார் யார் என்ன எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, இது ஏன்னா ஊராட்சி மன்ற தலைவரும் இருக்கிறாரு, அவர் வந்து அவரை வச்சு பேசி தான் வந்து முடிவு பண்ண முடியும். அதனுடைய என்ன பிரச்சனை இப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லா போலீஸ்காரங்களும் எல்லாருமே காவலர்களும் வந்து நீக்கப்படுது.
இல்லை, கண்டிப்பாக வந்து இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாத இந்த மாதிரி சாராயம் விற்கிறதுலாம் நடக்காது. ஆனால் இது எல்லா கட்சிக்காரோட விருப்பம் தான் பதவி விலகணுன்ட்டு. ஆனால் உண்மையாக இது நல்ல ஒரு அரசியல் ஒரு தலைவராக இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு அவர் ஏதாவது ஒரு குரல் கொடுக்கணும், இல்லைன்னா பதவி விலகணும். இதுதான் உண்மை.